வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். நடுக்கடலில் அதிக விசைத்திறன் கொண்ட விசைப்படகை கொண்டு வந்த சென்னை காசிமேடு மீனவர்கள் மீது காரைக்கால் மீனவர்கள் தாக்குதல். சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புதுவண்ணாரப்பேட்டையை சேர்ந்த சுரேஷ் நாற்பத்தி இரண்டு, எண்ணூர் பெரியகுப்பம் பகுதியைச் சேர்ந்த சுந்தர் நாற்பத்தி ஒன்று, இன்பரசன் முப்பத்தி ஆறு, ஜெகதீஷ் முப்பத்தி ஏழு, செல்வமணி ஐம்பது ஆகியோரின் விசைப்படகில் மீனவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மீன்பிடிக்க சென்றனர். இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் சென்னை காசிமேட்டிலிருந்து வடக்கே எட்டு புள்ளி ஐநூறு நாட்டிகல் மைல் மற்றும் கிழக்கே இருபத்தி ரெண்டு புள்ளி ஐநூத்தி அறுபது நாட்டிகல் மைல் தூரத்தில் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த பக்கமாக ஐநூறு விசைத்திறன் கொண்ட விசைப்படகில் வந்த காரைக்கால் மீனவர் படகு காசிமேடு மீனவர் சுரேஷ் படகில் மோதியுள்ளனர்.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணிக்கோ. ஆ போர்டு மேலே கிளம்பிடுச்சு எனக்கு.
உடனடியாக படகு மோதியது தொடர்பாக சுரேஷ் தாக்கப்பட்டது தொடர்பாக வயலன்ஸ் மைக்கில் தகவல் தெரிவித்துள்ளார்.
போர்டு மேலே, போர்டு மேலே. ஏய், கவுரு உள்ள வந்துருச்சு.
உடனடியாக அதே பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த காசிமேடு மீனவர்கள் காரைக்கால் பகு படகுகளை சுற்றி வளைத்துள்ளனர். இதற்கிடையில் காரைக்கால் மீனவர்கள் வயலன்ஸ் மூலம் அளித்த தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு ஐந்திற்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் காரைக்கால் மீனவர்கள் வந்து காசிமேடு மீனவர்களை தாக்கி அவர்களின் வலைகளை நங்கூரத்தை வைத்து அறுத்து எடுத்து சென்றனர். இது தொடர்பாக காசிமேடு மீன்பிடி துறைமுகத்திற்கு வந்த மீனவர்கள் சம்பவம் தொடர்பாக காசிமேடு மீன்பிடி துறைமுக போலீசிலும் மீன்வளத்துறை அதிகாரிகளிடமும் புகார் அளித்தனர். மேலும் இந்த தாக்குதலின் மீனவர்களின் உடன் உடைமைகளான வலை, நங்கூரம் என ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தன.